Hi friends, welcome to my Vanitha Kitchen's vlog. இன்னைக்கு வீடியோல விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் இனிப்பு பிடி கொழுக்கட்டை புதிய செய்முறையில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடையில் வாங்குற பேக்கெட் மாவுல ரொம்ப சாஃப்டாகவும் மிருதுவான பஞ்சு போன்ற ரொம்பவே ஈஸியாக பத்து நிமிஷத்துல செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் வந்து சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு, கடையில் வாங்கின பேக்கெட் மாவு தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சிருந்த மாவு இருந்தாலும் ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. எந்த மாவு இருந்தாலும் லைட்டாக மாவை ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். ரொம்ப மாவு செவந்துடக்கூடாது, லைட்டாக சூடானா போதுங்க. இப்போ இதை வந்து இறக்கி வச்சிடலாங்க. இப்போ ஒரு கிண்ணத்துல சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் மா அரிசி மாவுக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே கப்பால முக்கால் கப் பொடிச்ச வெல்லம் சேர்த்து கலந்துக்கலாம். வெல்லம் வந்து கரைஞ்சா போதுங்க, கொதிச்சு பாகு பதம்லாம் வர தேவையில்லைங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு, இறக்கி வச்சிடலாம். இப்போ வறுத்து வச்ச அரிசி மாவை கரைய வச்ச வெள்ளை தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இது மாதிரி வெல்லத்தை வடிகட்டி சேர்க்கறதுனால இதுல இருக்கிற தூசி எல்லாம் வடிகட்டியில தங்கிடும். மாவு வறுத்து எடுத்ததுனால கட்டிகள்லாம் ஆகாதுங்க. ஒரு நிமிஷத்துலயே தண்ணியெல்லாம் உறிஞ்சு நல்லா திக்கான பதத்துக்கு வெந்து வந்துருங்க. ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணீர் வந்து கரெக்டா இருக்குங்க. வறுபட்ட மாவுல நல்லா தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா தண்ணியெல்லாம் உறிஞ்சு நல்லா திக்கான பதத்துக்கு மாவு வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல கால் கப் அளவு துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இதோட நீங்க எள்ளு கூட வறுத்து சேர்த்துக்கலாங்க. கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எதுவா இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ லைட்டா வந்து நம்ம ஆற விட்டுறலாம். ரொம்ப வந்து ஆற விட்டுறாதீங்க, கை பொறுக்கிற சூடு இருந்தா போதும். கையில வந்து லைட்டா நெய் வந்து தடவிட்டு கொஞ்சமா எடுத்து இந்த மாதிரி பிடிச்சுக்கலாம். பிடி கொழுக்கட்டை வந்து ரெடியா எடுத்து பாருங்க. இந்த மாதிரி வச்சு பிடிச்சாலே போதுங்க. கைவிரல் பூரா பதிஞ்சு நல்லா பிடி கொழுக்கட்டை சூப்பரா ரெடியா எடுத்து பாருங்க. இதை நீங்க பால் ஷேப்லயும் செய்யலாம், பிடி கொழுக்கட்டை ஷேப்லயும் செய்யலாங்க. ரொம்ப ஈஸியா பத்தே நிமிஷத்துல இந்த பிடி கொழுக்கட்டை செஞ்சிடலாங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம வந்து இட்லி பாத்திரத்துல வேக வச்சிடலாம். இட்லி பாத்திரத்துல அடியில ஒரு டம்ளர் தண்ணி வச்சிருக்கேன். இட்லி தட்டுல வந்து நம்ம வந்து லைட்டா நெய் தடவிட்டு பிடிச்சு வச்ச பிடி கொழுக்கட்டை எல்லாத்தையும் அடுக்கிடலாங்க.
இந்த மாதிரி அடுக்கிட்டு இட்லி பாத்திரத்தை வந்து மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சிங்கன்னா போதுங்க. பூ போன்ற சாஃப்டான பிடி கொழுக்கட்டை ரெடிங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா திறக்கிறேன். எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்குன்னு பாருங்க. பிடி கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்குங்க. இதுல ஒன்று எடுத்து காட்டுறேன். ரொம்ப சாஃப்டாகவும் மிருதுவாகவும் இருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. கடையில மாவுலயே ரொம்ப சாஃப்டான பூ போன்ற மிருதுவான கொழுக்கட்டை ரெடிங்க. ஒரு கப் அரிசி மாவுல எனக்கு வந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கொழுக்கட்டை கிட்ட கிடைச்சதுங்க. நீங்க இதே மெத்தட்ல கூட அதிக அளவுலையும் செய்யலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த செய்முறையில நீங்க பிடி கொழுக்கட்டை செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோட நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Thank you.